என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த வாரம் ஆபாசத்தை பற்றிய சில கவிதைகளை உங்களுடன் பகிர்ந்துள்ளேன். அதே கருத்தை மையப்படுத்தி சொல்வதுதான் இந்த கவிதையின் நோக்கம். இந்த கவிதையின் தலைப்பு பெண்மையும் ஆபாசத்தை தவிர்க்கணும். தலைப்பு பெண்மையும் ஆபாசத்தை தவிர்க்கணும். ஆபாசத்தின் தொடக்கம் பெண்மை, இது உலகம் அறிந்த உண்மை. ஆபாசத்தின் தொடக்கம் பெண்மை, இது உலகம் அறிந்த உண்மை. ஆபாசத்தால் தினம் தொடரும் கொடுமை, பெண்மை இதை புரிந்து கொண்டால் நன்மை. ஆபாசத்தால் தினம் தொடரும் கொடுமை, கொடும் செயல்கள், பெண்மை இதை புரிந்து கொண்டால் நன்மை. ஆபாசம் பெண்மைக்கும் இழுக்கு, இனி பெண்ணே ஆபாசத்தை விலக்கு. ஆபாசம் பெண் இனத்திற்கும் இழுக்கு, இனி பெண்ணே ஆபாசத்தை விலக்கு. இதற்கு மூலம் பணமாய் இருக்கு, ஆனாலும் ஆபாசத்தால் ஆபத்தே உனக்கு. இதற்கு மூலம் பணமாய் இருக்கு, ஆனாலும் ஆபாசத்தால் ஆபத்தே உனக்கு. ஆபாசம் உணர்வுகளை கிளறும், இதனால் சிந்தனைகள் அலறும். ஆபாசத்தால் உணர்வுகள் கிளறும், இதனால் சிந்தனைகள் சிதறும். இதில் காமமும் மனதில் துளிரும், அது கடிவாளமற்ற குதிரையாய் பிளிரும். ஆபாசம் உணர்வுகளை கிளறும், இதனால் நல்ல சிந்தனைகள் அலறும். இதில் காமமும் மனதில் துளிரும், அது கடிவாளமற்ற குதிரையாய் பிளிரும். ஆபாசத்தால் தற்காலிகமாய் மனம் குளிரும், இதனால் தூய சிந்தனைகள் சிதறும். ஆபாசத்தால் தற்காலிகமாய் மனம் குளிரும், இதனால் தூய சிந்தனைகளும் சிதறும். பெண்மையே எதிலும் இரு அளவாய், அதனால் இருப்பாய் நலமாய். பெண்மையே எதிலும் இரு அளவாய், அதனால் இருப்பாய் நலமாய். ஆபாசம் என்பது இல்லறத்திற்கான பிரதேசம். அதை சமூகத்திற்கு காட்டுவதா உனது உபதேசம்? பெண்ணே, ஆபாசம் என்பது இல்லறத்திற்கான பிரதேசம். அதை சமூகத்திற்கு காட்டுவதா உனது உபதேசம்? காசுக்காக ஆபாச விளம்பரம் பெண்ணே, அது அழிவில் முடிந்திடும். காசுக்காக ஆபாச விளம்பரம் பெண்ணே, அது அழிவில் முடிந்திடும். எத்தனை நவீனமும் வந்து போகட்டும் என்றும் நமது பண்பாடு நம்மை காக்கட்டும். எத்தனை விஞ்ஞானமும் பூமியில் வந்து போகட்டும் என்றும் நமது பண்பாடு நம்மை காக்கட்டும். எத்தனை நாகரிகம் வரட்டும் வளரட்டும், இனி பெண்மையும் ஆபாசத்தை தவிர்க்கட்டும். எத்தனை நாகரிகமும் வரட்டும் வளரட்டும், இனி பெண்மையும் ஆபாசத்தை தவிர்க்கட்டும். பெண்ணினமே, உங்களுக்காக நான் நிறைய கவிதைகளை எழுதியிருக்கிறேன். அதில் உங்களுக்கான வழிமுறைகளை, வாழ்க்கைக்கான வழிகளையே நிறைய சுட்டி காட்டியிருக்கிறேன். ஆனால் அதுவும் எனது கடமை என்று நான் செய்ததைப் போல் ஆபாசமும் உச்சம் தாண்டும் போது அதனால் விபரீதங்களே நடக்கும். அது நீங்களே தேடிக்கொள்ளும் கேடாகவும் முடியக்கூடும். எனவே பெண்ணினமே, கவர்ச்சி என்பது இயல்பாய் உங்களிடம் இருப்பதுதான். நவீனத்திற்காக அதை அலங்கோலப்படுத்தி நடையிலும் உடையிலும் அவைகளை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என்றாலும் சமீப காலமாக தொலைக்காட்சிகளிலும் சரி, அலைபேசிகளிலும் சரி, பெண்ணினம் வரம்பை மீறி உடைகளை குறைத்து ஆபாசமாக அணிகலன்களை அணிந்து எத்தனை எத்தனையோ விதமான விளம்பரங்கள் அது தேவைக்காக செய்யப்படுவதாய் இருக்கிறது. அதற்கு நீங்கள் மசிய வேண்டாம், பணிய வேண்டாம். நீங்களும் குழந்தை பெறுவீர்கள். உங்கள் சந்ததியும் ஒரு கால சூழ்நிலையில் அந்த ஆபாச படங்களை பார்க்க நேரும். எனவே ஆபாசத்தை தவிர்த்து, கவர்ச்சி என்பது இயல்பு, அதை நான் சொல்வதற்கில்லை. ஆனால் ஆபாசம் என்பதை தவிர்க்குமாறு நான் ஒரு படைப்பாளி, கவிஞன் என்ற சமூக ஆர்வலர் என்ற முறையில் உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த வாரம் இதேபோல் பல தலைப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நீங்கள் என்னுடைய படைப்புகளை கேட்டு எனக்கு ஆதரவு கொடுக்கும்படி மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொண்டு எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.